ராசி கட்டத்தில் லக்னத்தில் எந்த கிரகங்களும் அமராமல் காலியாக இருப்பது சிறப்பு. அந்த ஜாதகர் நல்ல மனசுக்காரராக இருப்பார் என்ற ஒரு கருத்தும் ஜோதிட உலகில் உண்டு. அப்படியென்றால் லக்னத்தில் ஏதோ ஒரு கிரகமோ பல கிரகமோ இருந்தால் அவருக்கு நல்ல மனசு இருக்காதா என்ற கேள்வியும் எழும். அப்படியெல்லாம் இல்லை. அந்த லக்னாதிபதி எங்கு இருக்கிறார், அவரது பாவக வீடுகளின் நிலை என்ன, லக்னாதிபதியுடன் பிற கிரகங்கள் சேர்ந்துள்ளனவா, அவை எந்தெந்த பாவகங்களுக்கு உரியவை, அவை லக்ன சுபரா அசுபரா, லக்னாதிபதியின் வீழும் பார்வைகளின் சொந்தக்காரர்கள் நிலை என்ன, லக்னத்தின் மீது எந்தெந்த கிரகங்களின் பார்வைகள் விழுகின்றன, அவை எந்தெந்த பாவக சம்பந்தம் உடையன என்றும் பார்க்க வேண்டும். மேலும் லக்ன புள்ளியின் அதிபதியின் நிலை என்ன, பாவக நிலை என்ன என்பதையும் பார்க்க வேண்டும். அதோடு ஒருவர் நல்லவராவதும் தீயவராவதும் நடத்தும் தசாபுத்திகளின் அடிப்படையிலே நிகழ்கின்றன. சிலர் வாழ்க்கையில் நல்லவராகவே இருந்து தீயவராக மாறுவதும் உண்டு, தீயவராக இருந்தவர் நல்லவராக மாறுவதும் உண்டு. சிலர் மாறாமல் தத்தம் நிலையை கடைசி வரை இருப்பதும் உண்டு. மற்றும் லக்னாதிபதி உட்பட பிற கிரகங்களின் சாரங்களும் தீர்மானிப்பதில் பங்கு வகிக்கின்றன. ஆக லக்னம் காலியாக இருப்பது மட்டுமே நல்ல மனசுக்கு காரணம் அல்ல.